Narpavi, April முப்பது அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன தானம் செய்யலாம், எப்படி கலசம் அமைக்கணும், என்ன அஃபர்மேஷன் சொல்லணுங்கிறது தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அக்ஷய திருதினா என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அக்ஷய திருதி அல்லது அக்ஷய ஜித். அக்ஷயம் அப்படின்னா குறையாத, ஜித் அப்படின்னா வெற்றி. இந்த நாள்ல தான் குசேலருக்கு கிருஷ்ண பரமாத்மா செல்வங்களை வாரி வழங்கினார். இதே நாள்ல தான் ஆதிசங்கரர் கனகதாரா சோத்திரத்தையும் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம காசி அன்னபூர்ணி சிவபெருமானுக்கு பிட்சா அன்னம் கொடுத்த நாளும் இதே நாள் தான். அக்ஷய திருதி அன்னைக்கு முதல்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தானம். என்னென்ன பொருட்களை தானமா கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு, கோதுமை, ஆடைகள், இது எல்லாமே நீங்க தானமா கொடுக்கலாம். அதுவும் தயிர் சாதம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு. சில பேர் வந்து இப்போ எங்களால தானம்லாம் கொடுக்க முடியாதுமா, நாங்களே வறுமையில இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எல்லார் வீட்லயுமே அரிசி மாவு இருக்கும். அந்த அரிசி மாவு கொஞ்சம் எடுத்து எறும்புகளுக்கு தானமா கொடுங்க. இது மிக சிறந்த தான முறையில ஆஹ் சேரும். வீட்டுக்கு என்ன பொருட்களை நீங்க வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல நீங்க வாங்க வேண்டியது ஒரு மண் பானை. அழகா சின்னதா வாங்கிக்கோங்க. இந்த மண் பானை வாங்குறது ரொம்ப சிறப்பு அக்ஷய திருதி அன்னைக்கு. ஏன்னா நீங்க ஒரு மண் பானை வாங்குறது லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கினதுக்கான சமம். அடுத்து வாங்க போறது உப்பு, ராக் சால்ட். அடுத்தது மஞ்சள், அதுக்கு அடுத்தது வெள்ளை பஞ்சு, அதுக்கு அடுத்தது வெண்கடுகு. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான ஆஹ் ஒரு பொருள்னு பாத்தீங்கன்னா வெண்கடுகு. அதுக்கு அடுத்தது வாங்க போறது சோழி. உங்க பக்கத்துல கிடைச்சா வாங்கிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. வாங்கிட்டு வந்த அந்த மண் சட்டியில எல்லா பொருட்களையும் போட்டு இப்படி ஒரு தட்டு வச்சு மூடிருங்க. அதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு விளக்கு வச்சு நெய், அந்த வெள்ளை பஞ்சு திரியும் போட்டு மகாலட்சுமிய ஆவாகனம் பண்ணணும். இப்போ அதுக்கான மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு டைம் சொல்லி மகாலட்சுமிய ஆவாகனம் செஞ்சுட்டு உங்களோட பிரார்த்தனைகளை மகாலட்சுமி கிட்ட சொல்லுங்க. யாராவது இந்த பூஜையை செய்ய முடியாத தருணத்துல இருக்கீங்க அப்படின்னா நான் இப்ப சொல்ல போற சுவிட்ச் வேர்ட்ஸ சொல்லி நீங்க மகாலட்சுமியின் அருளை பெறலாம். Together divine bring bucket count. இந்த அக்ஷய திருதி அன்று மகாலட்சுமியின் அருள் பெற்று எல்லா வளமும் நலமும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். நற்பவி. நான் உங்கள் ரேகா, த டேரட் குயின்.